வணக்கம் தமிழ் மக்களே. நீங்கள் புதுசாக குவைத்துக்கு வரீங்கனாலோ அல்லது இப்போ தான் ரீசெண்டாக குவைத்துக்கு வந்திருக்கீங்கனாலோ உங்களுக்கு ஆண்ட்ராய்டு மொபைலில் தேவைப்பட போகிற சில முக்கியமான அப்ளிகேஷன்ஸை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். இந்த எல்லா விதமான ஆப்களுமே நீங்கள் கூகுள் மொபைலோட ப்ளே ஸ்டோரில் போனீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீயாகவே கிடைக்கும். அனைத்துமே இந்த கவர்மெண்ட்டோடைய அப்ளிகேஷன்ஸ் தான். ஸோ நீங்கள் ஈஸியாக இது எல்லாத்தையுமே இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். அது இல்லாமல் இந்த அப்ளிகேஷன் இல்லாமல் குவைத்தில் உங்களால் எந்த விதமான நடைமுறை செயல்களையுமே செய்ய முடியாது. இன்றைக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு படி இந்த அப்ளிகேஷன்ஸ் தான் உங்களுக்கு ரொம்ப முக்கியமாக அமைய போகுது. அதனால் இந்த வீடியோவை கவனமாக பாருங்கள். முதல்ல நம்ம பார்க்க போகிறது இங்கே இருக்க மேப், குவைத் ஃபைண்டர். நம்ம ஊரில் எப்படி நம்ம கூகுள் மேப்ஸ் யூஸ் பண்ணி பார்க்குறோமோ அதே மாதிரி இங்கே இருக்கிற ஒரு சில இடங்களுக்கு நீங்கள் தெளிவாக போய் சேரணுன்னா குவைத் ஃபைண்டர் யூஸ் பண்ணால் மட்டும்தான் உங்களால் ரொம்ப தெளிவாக இந்த இடத்த பார்க்க முடியும். நீங்கள் பார்க்குறது இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்க மாதிரி இருக்கலாம். ஆனால் கூகுளோடைய கூகுள் மேப்ஸை விட இது கொஞ்சம் ரொம்ப தெளிவாகவே இருக்கும். உங்களுக்கு இங்கே எக்ஸாக்டாக எங்கே போகணுங்கிறத கரெக்டாக உங்களை கூப்பிட்டு போய் விடுறதுல இந்த அப்ளிகேஷன் ரொம்ப ஹெல்ப் பண்ணும். இதை பற்றி விரிவாக இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். வாங்க நம்ம அடுத்து பார்க்க போகிற இன்னொரு ஆப் பார்த்தீங்கன்னா குவைத்தோடைய மொபைல் ஐடி. நம்ம ஊரில் எப்படி ஆதார் கார்டு இல்லை பேன் கார்டு இல்லை ஓட்டர் ஐடி அந்த மாதிரி வச்சுருக்கோமோ இந்த நாட்டோடைய அடையாள அட்டையாக இந்த குவைத் மொபைல் ஐடி தான் எல்லா விதமான அரசுடைய செயல்பாடுகளுக்கும் பயன்படுத்தப்படுது. இந்த குவைத் மொபைல் ஐடி இல்லாமல் இங்கே குவைத்தில் உங்களால் எந்த விதமான செயலையுமே செய்ய முடியாது. இது அரசாங்கத்தால் கொடுக்கப்படுற ஒரு அடையாள அட்டை. ஸோ நீங்கள் இதை வச்சு எல்லா விதமான பரிவர்த்தனைகளும் இங்கே பண்ண முடியும். இதுக்கும் கைரேகை, கருவிழி, நம்மளுடைய ஃபேஸ் அல்கோரிதம் இது எல்லாத்தையுமே ஒருங்கிணைச்சு செயல்படுறது தான் இந்த குவைத் மொபைல் ஐடி. அதை இந்த மொபைல் ஐடி எப்படி எடுக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு நிறுவனத்துக்கு வேலைக்கு வந்தீங்கனாலோ அல்லது ஒரு தனிப்பட்ட நபரின் வீட்டிற்கு வேலைக்கு வந்தீங்கனாலோ அவங்களே உங்களுக்கு இதை எடுக்கிறதுக்கான எல்லா விதமான உதவிகளையும் பண்ணி அவங்களே இதை உங்களுக்கு எடுத்தும் தருவாங்க. நீங்கள் பண்ண வேண்டியது எல்லாமே அதற்கு தேவை ஆவணங்களை சரியாக சமர்ப்பித்தாலே போதும். இதை யார் ப்ரொவைட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா P A C I, public authority of civil information அப்படிங்கிற குவைத்தோடைய அரசு துறை தான் இந்த மொபைல் ஐடியை எல்லாருக்கும் விநியோகம் பண்ணுறாங்க. நீங்கள் இந்த மொபைல் ஐடி எடுத்ததுக்கு பிறகு தான் இங்கே நீங்கள் ஒரு சிம் கார்டு வாங்குறதுலேருந்து ஒரு பேங்க்கில் போய் பணம் போடுற வரைக்கும் எல்லா விதமான பரிவர்த்தனைகளையும் உங்களால் பண்ண முடியும். இந்த மொபைல் ஐடி இல்லாமல் நீங்கள் இந்த குவைத்துக்குள்ளே எங்கேயுமே வலம் வர முடியாது. ஏன்னா அப்படி நீங்கள் இந்த மொபைல் ஐடி இல்லாமல் வெளியே வந்தீங்கன்னா காவல்துறையினர் உங்களை கண்டிப்பாக கைது பண்ணிவிடுவாங்க. நீங்கள் குவைத்தில் எங்கே போகிறதா இருந்தாலும் பாஸ்போர்ட் இல்லாமல் உங்களுக்கு இந்த குவைத் மொபைல் ஐடி ரொம்ப முக்கியமாக தேவைப்படும். நீங்கள் இதை மொபைல்லேயே டவுன்லோட் பண்ணி வச்சுக்கலாம் டிஜிட்டலாக.
ப்ளஸ் அந்த பிஎஸ்சிஐ டிபார்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஃபிசிக்கல் கார்டாகவும் ப்ரொவைட் பண்ணிவிடுவாங்க. ஸோ அதனால் நீங்கள் இந்த மொபைல் ஐடி வச்சுக்கிட்டு நீங்கள் குவைத்தில் எங்கே வேணால் சுற்றி வரலாம். எந்த விதமான பிரச்சனைகளும் உங்களுக்கு இல்லை. அடுத்ததாக இப்போ நம்ம பார்க்க போகிற அப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னா M O I Kuwait, Ministry of Interior Kuwait அப்படிங்கிற அப்ளிகேஷன் தான். இந்த மினிஸ்ட்ரி ஆஃப் இன்டீரியர் அப்ளிகேஷன் எதுக்கெல்லாம் பயன்படுத்த முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் குவைத்தில் இருக்கிற வரைக்கும் இல்லை குவைத்தை விட்டு போகிற வரைக்கும் ஏதாவது போக்குவரத்து விதிமீறல்களோ அல்லது குடியுரிமை விதிமீறல்களோ ஏதாவது நீங்கள் பண்ணியிருக்கீங்கன்னா இந்த மொபைல் அப்ளிகேஷன் மூலிமா நாம் அதை தெரிஞ்சுக்கலாம்.
இந்த எம்ஓஐ ஆப் மூலிமா பார்த்தீங்கன்னா நீங்கள் காவல்துறையோட எந்த ஒரு சேவைகளையும் ரொம்ப எளிமையாக பெற்றிட முடியும். இந்த அப்ளிகேஷன்லேயே நீங்கள் நம்ம ஊரில் வாங்குகிற என்ஓசி, நான் அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட், அப்படி இல்லைன்னா பிசிசி, போலீஸ் கிளியரன்ஸ் சர்டிஃபிகேட் அப்படின்னு வாங்குகிற ஒரு சர்டிஃபிகேட்டை இந்த அப்ளிகேஷன் மூலிமா நீங்கள் ஆன்லைன்லேயே ரொம்ப ஈஸியாக வாங்கிக்கலாம். அப்படி நீங்கள் ஆன்லைன்லேயே இந்த அப்ளிகேஷன் மூலியமாகவே ஒரு வேளை அந்த சர்டிஃபிகேட்டை வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா உங்கள் மேலே எந்த விதமான ஃபைன்களும் இருக்கக்கூடாது. அப்படி ஃபைன் இருக்கா அப்படிங்கிறத பார்க்குறதுனால நீங்கள் அந்த அப்ளிகேஷன் மூலியமாகவே பார்த்துட்டு அதுலேயே நீங்கள் பே பண்ணி ரொம்ப ஈஸியாக அதை கிளியர் பண்ணிக்கவும் முடியும். ஒன்ஸ் நீங்கள் அந்த அப்ளிகேஷன் மூலிமா இந்த ஃபைன்ஸ் எல்லாம் கிளியர் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் ரொம்ப எளிமையாக உங்களால் ஆன்லைன்லேயே இந்த சர்டிஃபிகேட்டை வாங்கிக்க முடியும்.
இந்த பாஸ்போர்ட்டோ அல்லது சிவில் ஐடியோ எக்ஸ்பைரி ஆகுது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் இதை ரெனிவல் பண்ணுறதுக்காக இந்த ஆப்லேயே நீங்கள் ரெனிவல் அப்ளிகேஷன்ஸையும் யூஸ் பண்ணிக்கலாம். இதிலே அதுக்கான வசதிகள் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கும். இந்த வீடியோவில் நீங்கள் கடைசியாக பார்க்க போகிற ஆப் பார்த்தீங்கன்னா ஷாஹெல் ஆப். ஷாஹெல் ஆப் தான் குவைத்தில் நீங்கள் எந்த ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்குறதுக்கும் அல்லது கவர்மெண்ட்டோட சர்வீசஸை பயன்படுத்துறதுக்கும் முக்கியமாக பயன்பட போகிற ஒரு முக்கியமான அப்ளிகேஷன்.
இந்த அப்ளிகேஷனை பயன்படுத்துறதுக்கும் உங்களுக்கு மொபைல் ஐடி தேவைப்படும். குவைத் மொபைல் ஐடி இல்லாமல் உங்களால் இந்த அப்ளிகேஷனையும் யூஸ் பண்ண முடியாது. இந்த அப்ளி இந்த அப்ளிகேஷன் மூலயமாவே நீங்கள் அரசாங்கத்தோட எந்த ஒரு சேவையையும் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இதிலேயே நீங்கள் அதுக்கான அப்பாயின்மெண்ட்ஸையும் புக் பண்ணிக்கலாம். அப்பாயின்மெண்ட்ஸ் புக் பண்ணுறது மட்டும் இல்லாமல் அதை நம்ம ட்ராக் பண்ணிக்கவும் செஞ்சுக்கலாம். ஒன்ஸ் நீங்கள் அந்த சேவையை கம்ப்ளீட் பண்ணிட்டீங்கனாலும் அதற்கு பிறகு அதனை அதை ஃபாலோ பண்ணுறதுக்கான அத்தனை விதிமுறைகளையும் இதிலேயே நீங்கள் கண்காணிக்கவும் செஞ்சுக்கலாம். இந்த ஷாஹெல் ஆப் பார்த்தீங்கன்னா குவைத்தோட எல்லா விதமான அரசு சேவைகளும் இதில் அடங்கியிருக்கு. அதனால் நீங்கள் ரொம்ப எளிமையாக இந்த மொபைல் ஆப் மூலயமாவே உங்களுடைய அப்பாயின்மெண்ட்ஸ்களை ஈஸியாக புக் பண்ணிக்கலாம். இதற்கு முன்னாடி குவைத் கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா மெட்டா பிளாட்ஃபார்ம் அப்படிங்கிற ஒரு வெப்சைட் மூலயமா தான் இந்த சேவைகள் அனைத்தையும் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போது கடந்த டிசம்பர் மாதத்துலேருந்து மட்டும்தான் ஷாஹெல் ஆப் மூலயமா எல்லா விதமான அப்பாயின்மெண்ட்ஸ் சேவைகளை பெற முடியும் என்பதை கட்டாயமாக கூறிட்டாங்க. அதனால் நீங்கள் இதுக்கு முன்னாடி குவைத்தில் இருந்திருந்தீங்கன்னா மெட்டா பிளாட்ஃபார்ம் மூலிமா என்னென்ன சேவைகள் யூஸ் பண்ணீங்களோ அதை எல்லாத்தையும் இந்த ஷாஹெல் ஆப் மூலிமா இனி நீங்கள் யூஸ் பண்ண போகிறீங்க. இந்த ஷாஹெல் ஆப் மூலிமா நீங்கள் எந்த மாதிரியான சேவைகளெல்லாம் பெற முடியும் அப்படிங்கிறத உதாரணத்தோடு சொல்கிறேன். எடுத்துக்காட்டுக்கு முக்கியமாக ஒன்ஸ் நீங்கள் சிவில் ஐடி வாங்கினதுக்கு பிறகு ஒரு வேளை நீங்கள் வேறு ஒரு அட்ரஸ்க்கு மாறுறீங்கனாலோ, அல்லது உங்கள் சிவில் ஐடி எக்ஸ்பைரி ஆக போகுது அப்படிங்கிறதுனாலையோ, அல்லது உங்களுக்கு அதில் நேம் தப்பாக இருக்குது, அதில் சேஞ்சஸ் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கனாலோ, எந்த விதமான மாற்றத்தையும் நீங்கள் இந்த ஷேகல் ஆப் மூலயமா அப்பாயின்மெண்ட் வாங்கி பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நீங்கள் இந்த அப்ளிகேஷன் மூலியமாகவே உங்கள் லைசன்ஸ்க்கான சேவைகளையும் இதிலே நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். மேலும் இது மட்டும் இல்லாமல் இந்த அப்ளிகேஷன் மூலயமா நீங்கள் குவைத்தோடைய மருத்துவமனைக்கான செயல்பாடுகளையும் இதில் நீங்கள் பார்த்துக்கலாம். குவைத் நாடு பார்த்திங்கன்னா இந்த அத்தனை அரசாங்க சேவைகளையும் மிக சிறப்பான முறையில் தொழில்நுட்ப ரீதியாக கையாளுறாங்க. அது மட்டும் இல்லாமல் முக்கியமான இன்னொரு விஷயத்தையும் உங்ககிட்ட பகிர்ந்துக்க விரும்புகிறேன். இந்த நாடு பார்த்திங்கன்னா பாதுகாப்பு விஷயத்துலையும் சரி, வெளிநாட்டினருக்கான வசதிகளை செஞ்சு கொடுக்குறதுலையும் சரி, எல்லா விதத்துலேயும் சிறப்பாக செயல்பட்டுட்டு வராங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பட்டனை அமுத்திக்கோங்க. இந்த வீடியோ மூலிமா சில முக்கியமான தகவல்களை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். உங்களிடம் விடைபெறுவது தமிழ் நிஞ்சா.